ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அருமையான சூப்பரான பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவிகளின் பெயர், கல்வி தகுதி, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் எப்போதெல்லாம் புது வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. அருமையான சூப்பரான போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. லேப் அசிஸ்டன்ட், ஆய்வக உதவியாளர், அசிஸ்டன்ட், டிரைவர் உட்பட ஏகப்பட்ட போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிகளுக்கு ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் கொடுத்திருக்கிற இமெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கிற மாரி இருக்கும். உங்களுடைய பயோடேட்டா, அதுடன் பார்த்தீங்கன்னா தேவையான டாக்குமெண்ட்ஸ் அனைத்தும் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்கேன் செய்து அவர்கள் கொடுத்திருக்கிற இமெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மொபைல் அல்லது லேப்டாப் இருந்தாலே போதும், எளிமையாகவே விண்ணப்பித்திடலாம். ஸோ அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஸோ வாங்க. ஸோ ஒவ்வொரு பதவிக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி வந்து மாறுபடும். ஸோ பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு முதல் எனி டிகிரி படித்தவர்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு இந்த வீடியோ பயன்படவில்லை என்றால் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த வீடியோ பயன்படும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா மறக்காமல் அவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவர்கள் விண்ணப்பிக்கட்டும். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம், doctor M G R fisheries college and research institute Ponneri. So இங்கே தான் பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. பல்வேறு விதமான பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோ இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தராங்க. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்எஃப்எஸ்சி ஃபிஷரி சயின்ஸ், அப்படி இல்லைன்னா எம்எஸ்சில் சுவாலஜி, அப்படி இல்லைன்னா எம்எஸ்சில் மரைன் பயாலஜி வந்து முடிச்சிருக்க வேண்டும். அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா எஸ்சி யூபிஏ டிரைவர் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா இருபதனாயிரம் வந்து தராங்க. அதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி முடித்திருக்க வேண்டும், வித்து எஸ்யூபிஏ டிரைவிங் சர்டிஃபிகேட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு அசிஸ்டன்ட், கள உதவியாளர்.
எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா மூன்று வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய் தராங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சியில் சுவாலஜி, அப்படி இல்லைன்னா மரைன் பயாலஜி, அப்படி இல்லைன்னா அக்வா கல்ச்சர், இதில் ஏதாவது ஒன்று முடிச்சிருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி சுவாலஜி, அப்படி இல்லைன்னா பிஎஸ்சி மரைன் பயாலஜி, அப்படி இல்லைன்னா பிஎஸ்சி அக்வா கல்ச்சர், இது ஏதாவது ஒன்று முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா போட் டிரைவர் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் வந்து தராங்க. ஸோ அதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா சிஐஎஃப்என்இடி, எம்எம்டி, எஃப்எஸ்ஐ, டிஎன்ஜேஎஃப்யூ, அதுக்கடுத்து state fisheries department and having minimum experience பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வந்துருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டிரைவர் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய் தராங்க. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எட்டாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, any degree, diploma, B BTech முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹெவி அப்படின்னா லைட் மோட்டார் வெஹிக்கிள்ஸ் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைட் மோட்டார் வெஹிக்கிள்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா less than two years, not less than two years இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா இறுதியாக பார்த்தீங்கன்னா லேப் அசிஸ்டன்ட் ஆய்வக உதவியாளர். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் தராங்க. இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா B S C chemistry, B S C physics, B S C zoology இதை தான் ஒன்று முடிச்சிருக்க வேண்டும். ஸோ இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான இமெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இமெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயோடேட்டா அதோடன் பார்த்தீங்கன்னா தேவையான டாக்குமெண்ட்ஸ் அனைத்து என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்கேன் செய்து அவர்கள் கொடுத்துருக்கிற இமெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபதுக்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்தாக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ப்ரிஃபரன்ஸ் தரப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்க போஸ்ட் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பியூர் டெம்பரரி போஸ்ட்டு, பர்மனன்ட் ஜாப்லாம் வந்து கிடையாது. ஸோ தகுதியும் விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும்.